ஓம் ராஜாதிராஜாய பிரஜேகேயதாகினேகே நமாவயம் வைஷ்ரவணாய கார்மகேஷமே காமகாமாய மகேயம் காமேடரோ வைஷ்ரவணோ ததாதி குபேரராஜ வைஷ்ரவணாய மகாராஜராஜாய நமோ நமः. ஈஸ்வர ஷட்பூதானம் பிரம்மாதிபதே பிரம்ம மனோத்பதே பிரம்ம சிவவோ அஸ்த சதாசிவோ பூர்ணாவதே உத்தமம் மதிம் சத்வம் வை பூர்ணாவதிம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் க்ளம் கணபதயே வரவரத திருதன்மே அசுபானாய ஹும்பட் ஸ்வாஹா. அப்படி ஆட்டி ஆட்டி அப்படியே எல்லாத்தையும் ஆட்டி. ஓம் ராஜாதிராஜாய பிரஜேகேயதாகினேகே நமாவயம் வைஷ்ரவணாய கார்மகேஷமே காமகாமாய மகேயம் காமேடரோ வைஷ்ரவணோ ததாதி குபேரராஜ வைஷ்ரவணாய மகாராஜராஜாய நமோ நமः.
ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களுடன் கூடிய மாதா புவனேஸ்வரி ஆத்ம லிங்கேஸ்வரர் ஆலயம் திண்டுக்கல் மாவட்டம் கம்பார்பட்டியில் அமைந்துள்ளது. ஹரியும் ஹரனும் அமைந்துள்ள ஓர் சிவ வைணவ தலம். என்றும் உங்களுடன் Mega Sundar media YouTube channel, Chinnalapatti, Dindigul. நன்றி.